இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம், அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர். இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
செய்வதறியாத சூழ்நிலைகளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்று போதிக்க விரும்புகிறேன். இன்று இவ்வித சூழ்நிலைக்குள் என்ன செய்வதென்று தெரியாமல் உள்ளவர் எத்தனை பேர்? நம் அனைவருக்குமே என்ன செய்வதென்று அறியாதபடியான சூழ்நிலைகள் ஏற்படுவதுண்டு. ஆனாலும் எதையாவது செய்தாக வேண்டும். நாம் கை கால்களை முடக்கிக் கொண்டு ஒரு மூலையில் படுத்துவிட முடியாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதற்காக உங்களால் ஒன்றுமே செய்ய இயலாத போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? முதலில் ஒரு காரியத்தை கூறி வேத வசனங்களை அதற்கு ஆதாரமாக விளக்கி கூறப்போகிறேன். இது ஒரு புதுமை போல காணப்படுமானால் இயேசு இதைத்தான் செய்தார் என்பதை உங்களுக்கு காட்டப்போகிறேன். உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாத போது செய்ய வேண்டிய முதலாவது காரியம் அதை மறந்து விடுதலாகும். <laughs> நமது பிரச்சனைகளுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அதனால் அது பலம் பெற்று அதன் உண்மையான அளவை காட்டிலும் பெரிதாக காணப்படுகிறது. குழந்தைகளிடம் ரகசியம் இருந்தால் என்ன நடக்கும்? அதை யாராவது கவனித்தால் அவர்கள் மேலும் அதை அறிந்து கொள்ள தீவிரம் காட்டுவார்கள். எனக்கு எங்காவது வலி ஏற்படும் போது அதை கவனிப்பேன் ஆகில் அந்த வலி தீவிரமடைகிறது. மாறாக அந்த வலியை விட்டு திரும்பி வேறொரு காரியத்தில் கவனம் செலுத்தினால் அது குறைந்தோ அல்லது முழுவதும் நீங்கியோ விடுகிறது. பிசாசை நாம் கவனிக்க வேண்டும் என்றே அவன் விரும்புகிறான். இதை பூரணமாக இப்போது சரிப்படுத்தப் போகிறேன். சில பிரச்சனைகளை முற்றிலும் நீங்கள் ஒதுக்கிவிட முடியாது என்று அறிவேன். ஆனால் அதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கூறும்போது அதற்கு எவ்வளவு கவனம் தேவையோ அதிலும் மேலாக அதில் கவனம் செலுத்த வேண்டுமென்றே சொல்கிறேன். நாம் செய்ய வேண்டியவற்றை எவ்விதம் செய்ய வேண்டும் என்று கற்றுக்கொள்வோம். நம்மால் முடியாதவற்றை தேவனிடம் விட்டு விடுவோம். பலர் தாங்கள் ஒன்றையும் செய்யாமல் எல்லாவற்றையும் தேவனே செய்யட்டும் என்பார்கள். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள், அப்போதுதான் தேவன் தாம் செய்ய வேண்டியதை செய்வார். ஆனால் உங்களால் முடிந்ததை செய்த பிறகு நீங்கள் மற்றவைகளை தேவனிடம் நிம்மதியுடன் விட்டுவிட்டு மகிழ்ச்சியுடன் உங்கள் வாழ்வை வாழ வேண்டும். பிசாசை மறந்து விடுங்கள். அவனை அதிகம் கவனிக்காதீர்கள். உங்கள் பிரச்சனைகள் மற்றும் துன்பங்களை பற்றி பேசுவதால் ஏதாவது பலன் இருக்குமானால் மட்டுமே அதை பற்றி பேசுங்கள். பிரச்சனையை பற்றி பேசுவது பிசாசு செய்யும் காரியங்களை கவனிப்பதாகும். அதிகமான பேச்சானது உங்கள் பெரிய பிரச்சனை ஆகும்.
எத்தனை பேர் உங்கள் வாழ்வின் நிகழ்ச்சிகளை நினைத்து மனச்சோர்வடைவதும் அதை நினையாத போது மகிழ்ச்சியாக உள்ளீர்கள் என்பதும் தெரியும். நீங்கள் அதை நினைக்காத போதும் பேசாத போதும் அது உங்களை பாதிக்கவில்லை என்பது ஆச்சரியம் அல்லவா? ஆனால் அது அங்குதான் உள்ளது. அது முன்போல இப்போதும் உண்மையாக உள்ளது. சிலர் பிரச்சனைகள் உள்ள போது மிகவும் பணிவாக இருப்பார்கள். இது உண்மைதானே? பலர் தங்களுக்கு பிரச்சனை உள்ள போது மிகவும் பணிவாக நடப்பார்கள். அது இப்படி, இந்த சூழ்நிலையில் பிரச்சனையுடன் நான் எப்படி சந்தோஷமாக என் வாழ்நாளை கழிப்பது? ஆனால் வேதம் அவ்விதமாக இருக்கும்படிதான் கூறுகிறது. உங்கள் கவலைகளை தேவன் மேல் வையுங்கள். உங்கள் கவலைகளை, உங்கள் பாரங்களை முற்றிலும் அவர் மேல் வையுங்கள். ஏனென்றால் அவர் உங்கள் பாரத்தை சுமப்பார், உங்கள் கவலைகளை ஏற்றுக்கொள்வார். யோவான் பத்து பத்தில் இயேசு திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான், ஆனால் நானோ நீங்கள் வாழ்வடைந்த நிறைவாய் மகிழவும் வந்தேன். நிரம்பி வழியும் நிலைமை. யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று கூறுகிறது, உலகில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. இதற்கு இயேசுவின் பதில் என்ன? திடன் கொள்ளுங்கள். இதை சத்தமாக சொல்லுங்கள். சந்தோஷமாயிருப்பது சரிதான், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் போதும் கூட. ஆமென். மீண்டும் சொல்லுங்கள், சந்தோஷமாயிருப்பது சரிதான், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் போதும் கூட. மார்க் ஐந்து முப்பத்தைந்தை பார்ப்போம். சில வசனங்கள் பின்னாக செல்வோம். வசனம் இருபத்தெட்டில் துவங்கி நாம் காண்கிறோம், பனிரெண்டு வருஷமாக பெரும்பாடு உள்ள ஒரு பெண் இவ்விதம் கூறினாள், நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் நான் சுகமாவேன் என்றாள். நான் குணமாகப் போவது இல்லை. அவள் சொன்னாள், தொடர்ந்து சொன்னாள், நான் இயேசுவின் அருகில் சென்றால் சுகமாவேன். உடனடியாக அவளுடைய உதரத்தின் ஊற்று நின்று போனது. அவள் தான் சுகமானதை தன் சரீரத்தில் உணர்ந்தாள். வசனம் முப்பதில் இயேசு தன் சரீரத்தில் இருந்து வல்லமை புறப்பட்டதை உணர்ந்தார். எனவே கூட்டத்தினரை பார்த்து சொன்னார், என் வஸ்திரத்தை தொட்டது யார்? அவர் தன் சரீரத்தை யார் தொட்டனர் என்பதை பற்றி பேசவில்லை. ஆனால் அவர் என்னை விசுவாசத்தால் தொட்டவர் யார் என்றே கேட்டார். பல வகையான மக்கள் அவரை தொட்ட போதிலும் அவள் மட்டும் அவரை தன் விசுவாசத்தினால் தொட்டாள். மக்கள் பலரும் அவரை தொட்ட போதிலும் அவள் மட்டும் விசுவாசத்தால் அவரை தொட்டாள். அவர் அவளுக்கு எதையும் கொடுக்க வேண்டும் என்று கூட நினைக்கவில்லை. ஆனால் தனக்கு வேண்டியதை அவள் அவரிடமிருந்து எடுத்துக்கொண்டாள் என்பது வியப்பானது. ஹல்லேலூயா. போதகருடைய பிரசங்கத்தை கேட்கும் போதோ, என்னை போன்ற வேத பாடம் நடத்துபவரிடம் வரும்போதோ, யாருக்காவது ஊழியம் செய்ய செல்லும் போதோ, நீங்கள் உங்கள் விசுவாசத்தின் மூலமாக அந்த ஆட்களிடமிருந்து அதிகமாக பெற்றுக்கொள்ள இயலும். எதிர்பார்ப்பே இன்றி இவ்விதமான மனோபாவத்துடன் நான் அங்கே சென்று என்ன நடக்கிறது என்று பார்க்கின்றேன்.
மாநாடுகளில் மக்கள் என்னிடமிருந்து எடுத்துக்கொள்வதை நான் பார்க்கிறேன். உங்கள் விசுவாசத்தால் நீங்கள் வரத்தில் இருந்து இழுத்துக் கொள்ளும் போது தேவன் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை பற்றி என்னை அறியாமலேயே என் மூலமாக பேசுவார். அது உங்களுக்கு நேரடியான தேவனுடைய பதிலாக அமையும். பல சமயம் என்ன சொல்வேன் என்று எனக்கே தெரியாத பலவற்றை நான் சொல்கிறேன். தேவன் என் வாய் மூலம் அளிக்கும் பதிலை நீங்கள் ஆர்வத்தோடு கேட்பதை போன்றே நானும் கேட்கிறேன். ஏனென்றால் முன்பு ஒருபோதும் அதை நான் கூறியதில்லை. ஆமென். எனவே விசுவாசத்தில் வாழுங்கள். அதை விட்டு என்ன நடக்கிறது என்று வேடிக்கை பார்க்காதீர்கள். அவள் சொன்னாள், நான் இயேசுவிடம் சென்றால் குணமாவேன். அவள் அவரை தொட்ட மாத்திரத்தில் சுகம் பெற்றாள். அவள் தன் விசுவாசத்தால் அவரை தொட்டாள். நாம் முப்பத்தைந்தாம் வசனத்துக்கு செல்வோம். அவர் அந்த ஸ்திரீயுடன் பேசிக் கொண்டிருந்த போது தலைவன் ஒருவனுடைய வீட்டில் இருந்து வந்தவன் யவீருவிடம் சொன்னான், பாருங்கள், அந்த பெண் தன் சுகத்தை பெற்றுக்கொண்டாள். எனவே இயேசு யவீருவின் மகளிடம் செல்ல முற்பட்டார். அவரை தடுத்து அவள் தன் சுகத்தை பெற்றுக்கொண்டாள். எனவே இந்த செய்தி இப்போது வருகிறது, உமது மகள் மரித்து போனாள். ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்? வேறு விதமாக இதை சொன்னால் இப்படி செய்தி வருகிறது, தாமதமாகிவிட்டதால் அதை கைவிட்டுவிடும். இப்போது வசனம் முப்பத்தாறை கவனிப்போம். நான் விரும்பும் வசனம். இயேசு அவர்கள் பேசியதை கேட்டும் அதை கேளாதது போல விட்டுவிட்டார். அதை கேட்டும் கேளாதது போல இருந்தார். இயேசு தலைவனிடம் சொன்னார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. என்ன செய்வது என்று தெரியாத போது நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது பெரிய பிரச்சனை. அதற்கு தேவன் மட்டுமே பதில் தர முடியும் என்ற நிலையில் பிசாசை புறக்கணிக்க தெரிய வேண்டும். ஏனென்றால் அவன் பெரிதான காரியங்களை கூறி நிலை தடுமாற செய்து விடுவான். உங்கள் பிரச்சனை நேரத்தில் பிசாசு எவ்விதமானவற்றை சொல்வான். உன்னால் இதை செய்ய முடியாது, ஒரு காரியமும் மாற்றம் அடையாது. இவ்விதமாகவே இருப்பது மட்டுமின்றி மேலும் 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 மோசம் அடையும். நீ கீழே போய்விடுவாய். உன்னை தவிர உலகில் உள்ள அனைவருமே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். பரிதாபமானவர்களுக்காக பெரிய விருந்து கொடுப்பார். உன் போல ஊமையாக இருப்பவர்கள் மட்டும் போவீர்கள். பல ஆண்டுகளாக இந்த பரிதாப விருந்தை பார்த்து முடிவில் நான் சலித்து போனேன். பிசாசின் பொய்க்கு செவி கொடுத்து சுய பரிதாபப்படுவதிலும் சிறப்பானவற்றை செய்ய கற்றுக்கொண்டேன். ஆமென். மக்கள் சில சமயம் சொல்கிறார்கள், பிசாசு இப்படியே சொல்றான், பிசாசு தான் இதை சொன்னான் அதை சொன்னான். பிசாசு உங்களிடம் பொய்யைத்தான் பேசுகிறான் என்று தெரிந்தும் அவன் சொல்பவற்றை கேட்டு ஏன் சோர்வடைகிறீர்கள்?
வசனம் முப்பத்தி ஆறு எனக்கு மிக பிடிக்கும். அதில் ஒன்றும் இல்லாததைப் போல நீங்கள் காணப்படுகிறீர்கள். கேட்டாலும் அவர்களின் கூற்றை புறக்கணித்தார். அவர் அவர்களை சொன்னவைகளை கேட்டார், ஆனால் அவர் அதில் கவனம் செலுத்தவில்லை. பிசாசின் நெருப்பை அணைக்க அவர் நேரத்தை வீணாக்கப் போவது இல்லை. அவர் பிசாசுக்கு செவி கொடுக்க மாட்டார். தன் நாளின் பொழுதை பிசாசுக்கு கொடுக்க மாட்டார். பிசாசு இடையூறு செய்ய விரும்புவான். ஒவ்வொருவரும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை விட்டு அவர்கள் எப்படி இருக்கக்கூடாது என்பதில் நாட்டம் செலுத்தும்படி பிசாசு அவர்களை தலைகீழாக மாற்றுவான். அதை கேட்ட போதும் அவர் அவர்கள் கூறியதை புறக்கணித்த போது, பயப்படாதீர்கள், விசுவாசத்துடன் இருங்கள் என்று இயேசு சொன்னார். என்று உங்களுக்கான வார்த்தை இதுவே ஆகும். உங்கள் பிரச்சனையால் பயந்து விடாதீர்கள். உங்களுக்கு பிரச்சனை உண்டு, என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லையா? பிசாசை புறக்கணியுங்கள். அதை ஊதி பெரிதாக்க அவனை அனுமதிக்க வேண்டாம். தேவன் உண்மை உள்ளவர். நீங்கள் செய்ய முடியாது என்று நினைத்த மற்ற காரியங்களை எண்ணி பாருங்கள். ஆனால் இப்போது அதை செய்து முடித்திருக்கின்றீர்கள். நீங்கள் தப்பி கரை சேர்ந்ததுடன் மீண்டும் கரை சேர்வீர்கள். தேவன் உண்மை உள்ளவர். நாம் அவரில் நம்பிக்கையை வைக்கும்போது அவருடைய உண்மை நம்மில் செயல்படுகிறது. தேவன் உறவிலும் பொருளிலும் சரீரத்திலும் உங்கள் தேவைகளை சந்திப்பார். தேவன் உங்களை தனிமையாக விட மாட்டார். உங்கள் சூழ்நிலைகளில் அவர் உதவி செய்வார். எபிரேயர் பன்னிரண்டு இரண்டுக்கு வருவோம். சிந்தையை சிதறடிப்பவற்றை விட்டு விசுவாசத்தை துவக்குபவரும் முடிப்பவருமாகிய இயேசுவை நோக்கி பார்க்கும்படி அது கூறுகிறது. சிதறடிக்கும் காரியங்களை பார்க்கக்கூடாது. உண்மையில் இது இயேசு மார்க்கு ஐந்து முப்பத்தி ஆறில் கூறியதின் மற்றொரு வடிவம்தான். அது நான் செய்ய வேண்டியதில் இருந்து என் கவனத்தை சிதறடிக்கும். ஆகையால் நான் அதை புறக்கணிப்பேன். பிசாசால் தாங்கிக் கொள்ள முடியாதது தேவன் உங்களில் செய்ய விரும்புவதை நீங்கள் நிறைவேற்றுவதைத்தான். இன்றைய வாழ்வின் நோக்கத்தை செய்வதும் அவனுக்கு பிடிக்காது. இன்று வீட்டை சுத்தம் செய்ய நீங்கள் நினைத்தாலும் அதை பிசாசு செய்ய விட மாட்டான். ஏன் தெரியுமா? அதை செய்யாவிட்டால் சோர்வடைவீர்கள். ஆக போன் மணி அடிக்கும், கதவை தட்டுவார்கள், இது நடக்கும் அது நடக்கும். இப்படி எல்லாவற்றையும் செய்து பிசாசு நம்மை அலைக்கழிப்பான். உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய வரம் இருந்தால், உதாரணமாக பாட்டு எழுதும் வரம், அதை கொண்டு தேவனை நீங்கள் புகழ்ந்து பாட்டு எழுதினால் அப்போதுதான் எல்லா இடையூறுகளும் வரும். காலையில் நீங்கள் தேவனோடு தனித்திருக்கும் போது எத்தனை இடையூறுகள் ஏற்படுகின்றன. போன் அடிக்கும், குழந்தைகள் விளையாடும், நாம் சலித்துக் கொள்வோம், பாத்ரூம் செல்வோம், ஓரிடத்தில் அமர முடியாது, என்ன செய்தாலும் முடியாது, இங்கும் அங்கும் வலி எடுக்கும். ஜெபிக்கும் போதுதான் பல காரியங்களை சிந்திப்பீர்கள். நாளெல்லாம் அவைகள் ஞாபகம் வராது.
ஒரு சின்ன ஆலோசனை, ஒரு பேப்பரை வைத்துக்கொண்டு அப்படிப்பட்ட நினைவுகளை சின்ன சின்ன குறிப்பாக குறித்து கொண்டு பிறகு உடனே அதை ஒதுக்கி வைத்துவிட்டு செய்வதை தொடர்ந்து செய்யுங்கள். இடையூறுகளை தவிர்க்க வேண்டும். நாம் செய்ய வேண்டியதைத்தான் செய்கிறோம் என்று அறிந்தால் நாம் இடையூறுகளை தவிர்க்கத்தான் வேண்டும். இப்போது நான் இங்கு ஊழியம் செய்யும் போதும் உண்மையை சொல்கிறேன், வீட்டில் நடைபெறுகிற பல காரியங்களை புறக்கணிக்க வேண்டும். இல்லாவிட்டால் கவனம் சிதறி நான் செய்ய வேண்டியதை செய்ய முடியாமல் போகும். யாராவது தூங்கிவிட்டால் அதை நான் பொருட்படுத்தக்கூடாது. நான் அவர்களை பார்த்தால் நான் மந்தமாக பேசுவதாக நினைப்பேன். அடிக்கடி ஒருவர் கடிகாரத்தை பார்த்து கொண்டால் நான் வேறு பக்கமாக உள்ளவரைத்தான் பார்க்க வேண்டும். நான் அப்படித்தான். யாரையாவது பார்த்தால் அவர்கள் புறப்பட்டு வெளியே செல்கிறார்கள். ஓ, நான் அறையின் வேறு பக்கம் திரும்பி வேறு ஒருவரைத்தான் பார்க்க வேண்டும். ஆமென். சில நேரம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும். கூட்டம் முடியும் தருவாயில் காரை எடுக்க வேண்டிய மக்கள் எனக்கு ஏற்படும் சிரமத்தை பற்றி சிறிதும் நினைக்காமல் நடுவிலேயே எழுந்து வெளியே செல்கிறார்கள். அவர்கள் செய்வதை பார்க்கும் மற்றவர்களும் இப்படி நினைக்கின்றார்கள், நல்லது, தலைவரை பின்பற்றி செல்வோம், அவர்கள் போகிறார்கள், நாமும் கூட போகலாம். நாம் உண்மையில் சில நேரம் மக்களை கடிந்து கொண்டு நிற்க சொல்ல வேண்டும். தயவு செய்து உட்காருங்கள், கூட்டம் இன்னும் முடியவில்லை. ஆமென். இவ்விதமான கூட்டத்திற்கு வரும்போது முடிவு வரை இருக்க முடியாது என்று தெரிந்தால் பின்புறத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் நழுவி செல்லும் போது ஒருவருக்கும் இடையூறு ஏற்படாது. இடையூறுகள் இடையூறுகளை செய்யாதீர்கள், அவற்றில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். திசை திருப்பும் காரியங்களை கவனிக்காமல் விசுவாசத்தை துவக்குபவரும் முடிப்பவருமான இயேசுவையே நோக்கி பார்ப்போம். என்ன செய்வதென்று தெரியாத போது நாம் செய்ய வேண்டிய இரண்டு காரியங்கள். முதலாவது, பிசாசை புறக்கணித்தல். சொல்லுங்கள், பிசாசை புறக்கணி. இரண்டாவது, நீங்கள் எதை சிந்திக்கிறீர்கள் என்பதை பற்றி கவனமாயிருங்கள். பிரச்சனையே சிந்திக்கும் போது கவலை வரும். வேதம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும்படி நமக்கு கூறுகிறது. தேவனுடைய வார்த்தை உங்கள் நினைவில் திரும்ப திரும்ப புரளட்டும். எங்காவது சென்று அமர்ந்து எதையாகிலும் பற்றி சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? உங்கள் சிந்தையில் என்ன வரும் என்றும் கவனிக்க வேண்டாம். என்ன வந்தாலும் அதை கவனிக்க வேண்டாம். நீங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும். நாம் எதை சிந்திக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எதை பற்றியாவது சிந்திக்கும் போது சோர்வடைவதாக தோன்றினால் எதை பேசுகிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். அப்போது எதனால் நாம் சோர்வடைந்தோம் என்பது சட்டென்று நினைவுக்கு வரும். நாம் சரியானதை நினைத்து சரியானதையே பேசினால் நம் வாழ்வில் ஆனந்தம் பொங்கி வரும்.
பிரச்சனையை பற்றி நினைப்பதோ பேசுவதோ ஒருவித பலனும் தராது. யோசுவாவுடன் தேவன் சொன்னார், உன் கால் மிதிக்கும் தேசத்தை எல்லாம் நான் உனக்கு தருவேன் என்றார். மோசேயுடன் இருந்ததைப் போன்றே உன்னோடும் இருப்பேன் என்றார். இப்போது புறப்பட்டு செல், தைரியமாயிரு, உறுதியாயிரு, திடமாயிரு, பயப்பட வேண்டாம் என்று கூறினார். யோசுவா ஒன்று எட்டில் தேவன் வேறு என்ன சொன்னார்? இந்த புத்தகத்தின் வார்த்தைகள் உன் வாயை விட்டு அகல வேண்டாம், இரவும் பகலும் அதை தியானம் செய், அதை கவனித்து அதில் எழுதியுள்ளவற்றின்படி செய்வதற்கு கவனமாயிரு, அப்பொழுது உன் வழியை செழிப்பாக்குவாய், புத்தியாய் நடந்து வெற்றியை சுதந்தரித்துக் கொள். எனவே தேவன் எதையாகிலும் செய்ய சொன்னால், உனக்கு ஒரு தரிசனம் இருந்தால், எதையாகிலும் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால், எப்பொழுது எழும்பி தேவன் கூறியதை செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையானால் பிசாசு இதில் தலையிடுவான். அவன் ஒரு ரத்ன கம்பளத்தை விரித்து இப்படி சொல்ல மாட்டான். ஓ ஆமென். அவன் சொல்வதை புறக்கணிக்க வேண்டும். அவன் பொய் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே நீங்கள் தேவ வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் செய்யக்கூடியதை செய்ய வேண்டும், முடியாதவற்றை செய்ய முற்படக்கூடாது. எபேசியர் ஆறு பதிமூன்று பிரச்சனைக்கு தேவையானவற்றை செய்துவிட்டு உறுதியாய் நில்லுங்கள் என்று சொல்லுகிறது. உண்மையுள்ள ஜெபம் என்பதை நான் நேசிக்கிறேன். வளரும் குழந்தையாக நான் என் தந்தையால் பாலியல் பலாத்காரத்தினால் பாதிக்கப்பட்ட போது எந்த விமோச்சனமும் இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். ஒரு முறை இரண்டு பேரிடம் அதை பற்றி சொன்னபோது அவர்கள் அவரை கேட்டார்கள். ஆனால் அவர் அவர்களிடம் போய் சொன்னார். எனவே நான் சரி, நான் இதிலிருந்து தப்புவதற்கு வேறு வழி இல்லை, வளர்ந்த பிறகு நான் தப்பித்துச் செல்ல முடியும் என்று நினைத்தேன். என் பாட்டி இந்த ஜெபத்தை சுவரில் எழுதி வைத்திருந்தார்கள். நான் அவர்களை சந்திக்க செல்லும் போது பார்த்தேன். தேவனே, நான் செய்யக்கூடியதை செய்வதற்கும் செய்ய முடியாததை விட்டுவிடுவதற்கும் ஞானத்தை கொடும், அல்லது நான் செய்யக்கூடியதை செய்யவும் செய்ய முடியாததை விட்டுவிடவும் ஞானத்தையும் பகுத்தறிவையும் தாரும் என்று கேட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேவனிடம் ஒன்றை கேட்க வேண்டும். நான் இதில் ஏதாகிலும் செய்ய வேண்டியது தேவ சித்தமா? எதையாகிலும் உன்னால் செய்ய முடியும் என்று நினைத்தால் என்னவென்றால், நான் யாரையோ காயப்படுத்தி விட்டேன், அவர்களோடு கடுமையாக நடந்து கொண்டேன் என்றால் நான் போய் மன்னிப்பு கேட்க முடியும். எனவே அதை நான் செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே அவர்களை காயப்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்பேன், ஆனால் அவர்களை சமாதானப்படுத்த முடியாது. எனவே நான் சென்று மன்னிப்பு கேட்டுவிட்டு தேவன் அவர்களுடைய மனதை மாற்றுவார் என்ற விசுவாசத்துடன் காத்திருக்க வேண்டும். என்னிடம் உள்ள அவர்களின் உணர்வை என்னால் மாற்ற இயலாது. ஆனால் என்னால் செய்யக்கூடியதை செய்கிறேன். என்னால் செய்ய முடியாததை முயற்சிப்பதில் அர்த்தமே இல்லை. ஆமென். நீங்கள் எதை செய்ய முடியும், எதை செய்ய முடியாது என்பதை கவனிக்கும் ஞானம் உங்களுக்கு வேண்டும். மற்ற காரியங்களை தேவனிடம் விட்டுவிட்டு காத்திருக்க வேண்டும். தேவன் இதை செய்ய முடிய காத்திருக்க வேண்டும், அல்லது எதை செய்ய முடியும் தேவன் சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டும். ஏற்கனவே நான் என்ன சொன்னேன்? செய்ய இயலாததை செய்யும் போது என்ன நடக்கும்? படபடப்பு வரும்.
படபடப்பு, இது மாம்சத்தின் செயல். தேவனுடைய வேலையை என் பலத்தால் செய்வது, தேவன் மட்டும் செய்யக்கூடியதை நான் செய்ய முயல்வது. உதாரணம், உன்னை நீயே மாற்ற முயல்வது. உனது சில சுபாவங்களை உன்னால் கட்டுப்படுத்த இயலும். என்ன தெரியுமா? நீ வாயாடியாக இருந்தால் உன்னால் கொஞ்ச நேரம் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் பிறகு அந்த பழைய சுபாவம் தலை காட்டும். திரும்பவும் முடிவில் தேவனிடம் சென்று உள்ளே இருக்கும் என் சுபாவத்தை மாற்றும் என்று ஜெபிப்பது ஒன்றுதான் வழியாகும். ஏனென்றால் பிரச்சனையை தீர்க்கும் அளவிற்கு சுய கட்டுப்பாடு இல்லை. தேவன்தான் நம்மை திருத்த வேண்டும். நாம் மக்களை மாற்றிவிட முடியாது. தேவன் மக்களுக்குள் கிரியை செய்து அவர்களை மாற்ற வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் நம்மால் சிலவற்றை செய்யக்கூடும். அவ்வித நேரங்களில் அதை செய்யலாம். ஆனால் நமது பல சந்தர்ப்பங்களில் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே நம்மால் ஒன்றும் செய்ய முடியாத போது இப்படி சொல்ல வேண்டும்: சரி தேவனே, இதை செய்யும்படி நான் உம்மை நம்புவேன். பிசாசு சொல்லும் பொய்களை புறக்கணிக்கின்றேன். நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கழிப்பேன். இதோ இப்போது விளக்கமாக சொல்கிறேன். உங்களால் ஒன்றும் செய்ய முடியாத பிரச்சனைகள் இருக்குமானால் நீங்கள் அந்த நிலையிலும் மகிழ்ச்சியாக வாழ்வது சரியானதே ஆகும். உண்மையில் அது பிரச்சனையை தீர்க்கும். ஏன் தெரியுமா? ஏனென்றால் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்கள் பலன். மற்றும் பிசாசு நீங்கள் மகிழ்ச்சியாக உள்ளதை பார்த்து உங்களுடன் உள்ள போரில் தான் தோற்றுவிட்டதை அறிவான். ஏனென்றால் உங்கள் பொருளை அபகரிக்க அவன் விரும்பாமல் உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கவே முயல்கிறான். எவ்வித சந்தோஷம் என்று இருப்பதை அவன் விரும்புகிறான். உங்கள் மகிழ்ச்சியை அவன் திருட விரும்புகிறான். உங்கள் வாழ்வின் மகிழ்ச்சியை இரண்டொருவரை கொண்டு பிசாசு திருடுவதை அறிவீர்களா? எத்தனை பேர் அவர்களை மாற்றும்படி உழைத்து உழைத்து தேய்ந்திருக்கிறீர்கள்? அது என்னவென்று யூகியுங்கள். அதற்கு உழைப்பு தேவையில்லை. வேலைக்காகாத செயல்களை நிறுத்திவிட்டு இப்படி சொல்லுங்கள்: சரி தேவனே, நான் திரும்பவும் அதை தொடவில்லை, உமக்கு கொடுத்து விடுகிறேன். அவைகள் மாறுமானால் உமக்கே மகிமை. நான் மாறினாலும் உமக்கே மகிமை. என் சூழ்நிலையில் வெற்றி ஏற்படும் போது உமக்கு மகிமை உண்டாவதாக. நான் ஒன்றும் செய்ய முடியாதபடியால் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கழிக்கும்படி கூறுகிறீர். அவ்விதம் நான் மகிழ்ச்சியாக வாழும்போது நீரே முன் சென்று பிரச்சனையை தீர்க்கின்றீர்கள். உங்களின் கடந்த காலத்தை பற்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நேற்று நீங்கள் ஒரு பெரிய தவறை இழைத்திருந்தால் தேவனிடம் அதை மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டு வாழ்வை வாழ வேண்டியதுதான். பல மக்கள் நேற்றைய காரியத்தை இன்றைய வாழ்வுக்குள் இழுக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் பழையவற்றை சிலர் கொண்டு வருகிறார்கள். இது நாளைக்கும் கவலையை உண்டாக்குகிறது. நான் நல்ல ஆவிக்குரிய பெண்ணாக ஆவிக்குள் வாழ விரும்பி தேவனோடு அதிக நேரத்தை கழிக்கிறேன். மக்களை உணர்ச்சிக்கு அடிமைப்பட வேண்டாம் என்று சொல்கிறேன். ஆனால் நான்காறு வாரத்திற்கு முன் ஒரு சூழ்நிலையில் நானே மாம்சத்தின்படி நடந்தேன். முற்றிலும் உணர்ச்சி வசப்பட்டு எதையோ ஒன்றை பெரிதுபடுத்தி சில காரியங்களை செய்ய திட்டமிட்டேன். என் உணர்ச்சிகள் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வந்த பிறகு அது தேவ சித்தமே அல்லவென்று நான் அறிந்தேன்.
என்று முடிக்கும் முன்பாக உங்கள் பிரச்சனைகளில் தேவைக்கு அதிகமாக கவனம் செலுத்த வேண்டாம் என்று உற்சாகப்படுத்துகிறேன். இயேசுவுக்கு ஒரு கெட்ட செய்தி வந்ததை பற்றி வேதத்தில் காண்கிறோம். அப்போது அவர் ஒரு சிறுமியை குணமாக்க சென்று கொண்டிருந்தார். வழியில் அவள் இறந்துவிட்டாள் என்ற செய்தி வந்தது. இயேசு அவர்கள் பேசுவதை கவனித்தார். ஆனாலும் அச்செய்தியை அவர் புறக்கணித்தார் என்று வேதம் சொல்கிறது. இவ்விதம் எப்பொழுதும் புறக்கணிக்க முடியாதென்று எனக்கு தெரியும். நாம் செய்தாக வேண்டியவைகள் உண்டு. ஆனாலும் நம் பிரச்சனைகளில் நாம் அளவிற்கு அதிகமாக கவனத்தை செலுத்துவோம் என்றால் சாத்தான் அந்த பிரச்சனையை ஏற்படுத்துபவனாக இருந்தால் அதை அதிகமாக கவனிப்பதன் மூலம் சாத்தானையே அதிகமாக கவனிக்க முற்படுவோம். என்னுடைய தத்துவம் என்னவென்றால், என்னால் முடிந்த அளவிற்கு செயல்பட்ட பிறகு மீதியை தேவனிடம் விட்டு விடுதலாகும். என்னால் முடிந்ததை செய்து மீதியை தேவன் செய்வார் என்று நம்புகிறேன். கவலை வேண்டாம், தேவன் கவனிக்கிறவராக இருக்கிறார்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R ஜிக்கு லாக் ஆன் செய்யுங்கள்.